வாழ்க்கை நமக்கு சிக்கல்களை தரும். இப்ப ஒண்ணும் இல்ல, மேல எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் அதிகாரிகள், முன்வரிசையில் உட்கார்ந்து இருக்கிறவங்க நம்ம கலெக்டர். நம்ம எல்லாருக்கும் சொல்றேன், வீட்டில் இல்லத்தரசிகளாக இருப்போம்லப்பா, ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருப்போம்ல, ஏதாவது கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருப்போம்ல, நம்ம வாழ்க்கை இருக்கிற சிக்கலை விட எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 மடங்கு அதிகமான ப்ராப்ளமாவது கலெக்டர் இருக்கும் மூளையில. அவ்வளவு ஓடி அத்தனையும் சால்வ் பண்ணணும். அவங்களது இல்ல, அவங்க பணி அது. மிகப்பெரிய விஷயங்கள். சிக்கல்களை சமாளிப்பது என்பது, சிக்கல்களுக்கு பலியாகாமல் இருப்பது என்பது. வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகள் வருகின்ற பொழுது பிரச்சனைகளுக்கு பலியாகாமல் பிரச்சனைகளை ஜெயிக்கிறது எப்படி? இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், எனக்கு எப்பவுமே ஒரு மனசுல ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டு விஷயத்துல வலி இருக்கு. இப்ப இங்க யாராவது பேச்சாளர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பேச்சாளர் தான். இப்ப என்ன மாதிரி பெண்கள் வந்தாங்கன்னா அவங்க பேச்சாளர் தானப்பா, பெண் பேச்சாளர்ப்பா. இந்த பெண்ணுங்கிறத சுமந்துக்கிட்டே இருக்கணும் நாங்கெல்லாம். அந்த கலெக்டர் வந்து தேனி கலெக்டர் இருக்காங்க, அவங்க லேடி தான். அதை சொல்லிடுவாங்க, சொல்லணும். ஜெண்டர் சொல்லாம அவங்களால இருக்கவே முடியாது. சுமக்கிறது இருக்குல்ல. இன்னொரு விஷயம் சொல்றேன், ஒரு ஆண் ஒரு இடத்திலிருந்து பெயர்ந்து வந்து, புலம் பெயர்ந்து வந்து ஒரு நிகழ்ச்சியில் பேசுவதோ பாடுவதோ ஆடுவதோ வேறு. ஒரு பெண் ஒரு இடத்திலிருந்து பெயர்ந்து வந்து பேசுறதுங்கிறது வேற. எல்லாத்திலும் அவளுக்கான சுமைகள் கூடிக்கொண்டே இருக்கு. அந்த சுமைகளுக்கு நடுவிலே தான் அவள் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாள். 4 நாளைக்கு முன்னால தினத்தந்தி பத்திரிகையில ஒரு செய்தி, செலினா ஜோன்ஸ் ஒரு அம்மா 1988ல வேலைக்கு போயிருக்கு, நர்ஸா ராணுவத்துல. சேர்ந்த 3 மாசத்துல கல்யாணம். கல்யாண பத்திரிகை பிரிகேடியர் கிட்ட காட்டியிருக்கு. கல்யாண பத்திரிகை வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டு பின்னாலேயே டெர்மினேஷன் ஆர்டர் அனுப்பிச்சிட்டாரு. ராணுவத்துல நர்ஸுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கூடாது, கல்யாணம் பண்ண வேலை கிடையாது. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு தெரியுமா? அப்பவே கேஸ் போட்டுச்சு. எப்போ? 1988ல. கேஸ்க்கான ரிசல்ட் எப்போ வந்துச்சு தெரியுமா? தீர்ப்பு 2024ல. 36 வருஷம். என்ன தீர்ப்பு தெரியுமா? ஒரு பெண்ணின் வேலைக்கும் அவள் செய்து கொள்ளும் திருமணத்திற்கும் தொடர்பில்லை. 36 வருஷம் வேலை இல்லாமல் இருந்த செலினா ஜோன்ஸ்க்கு டிஃபென்ஸ் 60 லட்சம் ரூபாயை ஒரே பேமெண்டா கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. இப்ப ஒரு பெண் நம் எல்லோருக்குமான ஏதோ ஒரு விடுதலையை 36 வருடங்கள் போராடி கொடுத்திருக்கிறாளா இல்லையா? ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை எப்படி நான் சமாளிக்கிறது, அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வது? எனக்கு பிரச்சனைகள் கிடையாதா? 7:45க்குங்க எனக்கு காலேஜ் சைன் டைம். இன்னைக்கு காலையில 7:45க்கு சைன் பண்ணிட்டு காலேஜ்ல நான் வேலைக்கு போனேன். எங்க சென்னைக்கு வந்து மோடி சார் வர்றார், பிரதம மந்திரி. அதனால எங்க காலேஜ் 12 மணிக்கு விட்டாங்க. நான் நேரா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு மதுரை வந்து இறங்கி மதுரையில இருந்து டிரைவ் பண்ணிட்டு இங்க வந்து 5:30 மணிக்கு வந்துட்டு இது உங்க முன்னால் நிக்கிறேன். இப்ப ராத்திரி திண்டுக்கல்ல இருந்து ட்ரெயின் காலைல 5:30 மணிக்கு போகும். வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு 7:45 மணிக்கு சைன் பண்ணிட்டு கிளாஸ் போய் நிப்பேன். நான் நாளைக்கு காலைல போய் நிப்பேன். நாளைக்கு சாயந்தரம் திருப்பத்தூர்ல இதே புத்தக கண்காட்சி. 2 மணிக்கு வண்டி எடுத்தேன்னா 6 மணிக்கு போயிடுவேன். போய் பேசிட்டு 8:30 மணிக்கு வண்டி எடுத்தேன்னா 12 1 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். நைட்டு மீன் குழம்பு பண்ணி வச்சுட்டு தூங்கிடுவேன்.
காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு ஏதாவது அடுத்த நாள் பேசணும், அதுக்கு படிப்பேன். சிக்கல்கள் இல்லையா? எனக்கு என்று ஆசைகள் இல்லையா? இருக்கிறது. எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கிறது. அவரவர்கள் அவரவர்கள் வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை வைத்துத்தான் உங்களுக்கான புகழ், உங்களுக்கான பணம், உங்களுக்கான உறவு எல்லாம். என்னுடைய குருநாதர் சொல்வார், இந்த உலகத்தில் நீ எதை தொட்டாலும் அதற்கு ஒரு விலை உண்டு. எதை தொட்டாலும், பிள்ளை வேண்டுமா விலை உண்டு, மனைவி வேண்டுமா விலை உண்டு, கணவன் வேண்டுமா விலை உண்டு, இந்த இடத்துக்கு வரணுமா விலை உண்டு. நீங்கள் எதை இந்த உலகத்தில் தொட்டாலும் all things are not, you cannot calculate with money. பணம் அல்ல, டேக்ல இருக்கிறது பணம் அல்ல. நீ பே பண்ணாம எதுவும் உனக்கு கிடைக்காது. அது என்ன மாதிரியான விஷயங்கள் பே பண்றீங்கிறது உங்க உங்க கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி. நீங்கள் சிகரம் தொட வேண்டும் என்றால் நீங்கள் எதை பே பண்ணணுமோ அதை பே பண்ணி ஆகணும். அது அறம் சார்ந்த விஷயமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் மனதில் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.